ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய பர்த்டே. ஸோ அந்த பர்த்டே விழாக்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என் ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணாங்க, அவங்க தான் எப்போவுமே. அதுக்கப்புறம் அவங்களுடைய கிஃப்ட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எப்போவுமே எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறது அவருடைய வேலை, அவ்வளோதான். சூப்பராக இருந்ததுங்க ட்ரெஸ்ஸு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இங்கே வேலை செய்கிறவங்க எல்லோரும் நிறைய பேர் இருக்கிறனால சரி நம்ம வெளியே செஞ்சு கொடுக்குறத அவங்களுக்கு நம்ம திருப்தி ஆக்குவோன்னு சொல்லிட்டு ஸ்வீட் செஞ்சோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபீர்னி ரெடி பண்ணோம். ஃபீர்னின்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அது வந்து பாயாசம்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த பாயாசம் ரெடி பண்ணி வேலை செய்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தோம்.
அவன் அத சொன்னேன்.
இது எடுக்கணுமா? ஒன்றும் எடுக்கக்கூடாதா? ஏன்
சும்மா.
கொட்டி விடாத.
சொல்லு, இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு பர்த்டே.
எங்க அம்மாக்கு இன்னைக்கு பர்த்டே.
ம், பிரைடே இல்லை, பர்த்டே.
அப்புறம் லஞ்சுக்கு டைம் ஆகிறதுக்கு முன்னாடி சரி எல்லாருக்கும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணிக்கு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய வந்தவங்க தான் இவங்க. ஸோ அவங்களையும் ஹெல்ப்புக்கு வச்சுக்கிட்டு அவங்க வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. கூட மாட எனக்கும் ஹெல்ப்பாக இருந்தாங்க. ஸோ இதான் நான் ஃபஸ்ட் டைம் நாலு கிலோ பிரியாணி செய்யுது. எப்போவுமே ஏதாவது எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்னா எங்கள் வீட்டுக்காரர் உடனே எனக்கு கஷ்டமே கொடுக்கக்கூடாது, பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லாமே இவ தனியாக செய்வாளேன்னு சொல்லிட்டு ஆர்ட்ரு தான் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி நானே சொன்னேன், என் பர்த்டேக்கு என் கையாலே செஞ்சு எல்லாருக்கும் நான் கொடுக்குறேங்க அப்படின்னு சொன்னேன். அதனால தான் இன்றைக்கி எங்கேயுமே அவுட்டிங்கும் போகலை. வேறு பிளானில் வச்சுருந்தாங்க அவங்க அப்பா சர்ப்ரைஸாக. நான் தான் எந்த சர்ப்ரைஸும் வேண்டாம், இது பண்ணாதீங்க அப்படின்ட்டு. இல்லைன்னா வருஷம் வருஷம் கோல்டில் தான் எனக்கு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க எனக்கு கிஃப்ட்டு. அது இல்லாமல் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ப்ளஸ் எல்லாமே நிறைய செய்வாங்க. இந்த டைம் வந்து வீட்டு வேலை போயிட்டுருக்கிறனால ஸோ நம்ம எதுவும் செலவு பண்ண வேண்டாங்க, எந்த சர்ப்ரைஸும் வேண்டான்னொன்னே சரி சிம்பிளாக ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்து கொடுத்தாங்க அவங்க ஹாப்பிக்காக. எனக்கும் அதில் ஹாப்பி. அது இல்லாமல் செம்ம சந்தோஷமாக இருந்ததுங்க. அதாவது அப்புறம் நான் அவங்க அப்பா கிட்டே சொன்னேன், நம்ம போய் ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் சாப்பிட்றத விட நம்ம எங்கேயோ அவுட்டிங் போகிறத விட நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னாப்புல. என்ன செய்யலாம் சொல்லுன்னொன்னே நான் சொன்னேன், நாளைக்கு எல்லாருக்கும் லஞ்சு வந்து இவங்க இங்கே தான் செஞ்சு சாப்பிட்றனால சொன்னேன், அவங்கள வந்து சமைக்க வேணாம்னு சொல்லிவிடுங்க, நம்ம எல்லோரும் வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோங்க, அதில் ஒரு ஹாப்பியாக இருக்கும், புது வீட்டில் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் அந்த சின்ன ரூம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ரூம் உள்ள ப்ளேஸ் இல்லாதனால அங்கே வச்சு அடுப்பெலாம் தீ மூட்டி அங்கே வச்சு சமைச்சோம். அவ்வளோ சூப்பராக வந்தது. ஃபஸ்ட்டு டைம் நான் ஆக்கின பிரியாணி. கொஞ்சோண்டு உப்பு மட்டும் கூடிட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு கிலோ அரை கிலோ செய்வோம் குக்கரில், வரும், நல்லாயிருக்கும், சாப்பிடுவோம். இது எல்லாருக்கும் செஞ்சு போட்டதில் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்துக்கோங்க.
அதாவது பெருமைக்காக சொல்லலைங்க, அவ்வளோ எப்படி சொல்கிறது, நம்ம கடையில் வாங்கி இத்தனை நாள் கொடுத்ததை விட நம்ம கையாலேயே சமைச்சு நம்ம மனசார அவங்களுக்கு பரிமாறுனதுல அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. எனக்கும் என் கணவருக்கும் என் பிள்ளைகளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நேற்று தினம் என்னால் லைஃப்பில் மறக்க முடியாத தினம். அப்புறம் அவங்க அப்பா ஈவினிங் போல் வேறு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னாப்புல. நானும் எந்த சர்ப்ரைஸும் செய்யாதீங்கன்னா, இல்லை இல்லை சும்மா சிம்பிளாக தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ திறந்து பாருங்க.
வாங்க அதையும் பார்ப்போம். சாப்பாடும் ரெடி ஆகிட்டு.
ஆ சூப்பராக இருந்திருக்கு நிஷா. நிஷா பிறந்த நாள் களை கட்டுது இப்போ தான்.
நல்லா இருக்கணுங்களா அவங்களுக்கும்?
ம்
வந்து மனசு திருப்பதியாக இருக்கும்.
ஆமாம்.
முடியலாமா?
எப்படி திறந்து வச்சிருமா? மூடி வச்சிரு, மூடி.
மூடி தான். ரைட்.
உட்காரு.
உள்ளுண்டா.
துட்டு வாங்கிட்டு இருக்குது பாரு, எட்நூறு ரூபா.
அப்பா எனக்கு ஒரு பீஸ் வீபா.
அது சரிப்படாத பார்த்துட்டு ம் ஏதாவது சடங்குனா
ஒரு லெக்கு ரெண்டு பேர் சாப்பிடுங்க, அண்ணனுங்களுக்கெல்லாம் வைக்கணும்.
அப்பா எனக்கு ஒரு பீஸ்.
சாப்பிட்டு மிச்சம் வைக்கிறது உங்கள் அம்மா சாப்பிட்றோம்.
நான் காலையிலே போகும்
அவரை இங்க போட்டு மண் அரிக்க விட்டு
பைக்லேயே வச்சுக்கிட்டு.
அவருக்கு தொட்டுக்கெல்லாம் வைங்க அந்த அண்ணனுக்கு.
ம் சரி
எனக்கு தராம சாப்பிட்டு.
போடு. தூக்கிட்டு போக மாட்டேங்க, நின்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டு.
பெருசுனா தூக்கிட்டு போயிடுது. பெருசா போட்டு
ம் வந்தா ஓடிட்டு.
அதுக்கு கறி மட்டும் தான் திங்குது, எலும்பு.
ம்
அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு பூனை வந்துட்டு இருந்தது. நாங்கள் இந்த பூனை கீழே மட்டும்தான் வரும்னு நினச்சோம். எங்கள் வீட்டுக்கு டெய்லி வரும். ஆனால் நான் வளர்க்கல. கண்டிப்பாக நம்ம நான்வெஜ் ஏதாவது செஞ்சால் நம்ம வீட்டுக்கு வரும், சாப்பிடும், போயிடும். ஆனால் மேலே கட்டின அப்புறம் மேலே வந்த அப்புறமும் வராதுன்னு நினச்சா புது வீட்லேயே வந்துட்டுங்க. ஸோ பாவம் போல் கத்திட்டு இருந்தோன்னா அதுக்கு சாப்பாடும் எலும்பும் பிணைஞ்சி வச்சோன்னே சாப்பிட்டுட்டு இருந்தது. அதுவும் நம்ம சாப்பாடை சாப்பிட்ணுன்னு இருந்திருக்கு. ஸோ அவரும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காரு எங்களோட. அது முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆகிட்டா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்தா ஈவினிங் ஆகிடுச்சி. எல்லோரும் டீ காஃபிலாம் குடிச்சிட்டு ஈவினிங் அவங்களும் ஒர்க்லாம் முடித்த உடனே அவங்க அப்பா சொல்லிட்டு போனாங்க, எல்லோரும் ஃப்ரெஷ்ஷாகி ரெடியாக இருங்க, ட்ரெஸ்லாம் போட்டு அப்படின்னாங்க.
நம்ம செல்ஃபி எடுப்போம்.
என்னென்னு கேட்டால் கேக் வெட்டணும் அப்படின்னாங்க. சரின்னு ஓகேன்ட்டு அவங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை அப்படியே போட்டுட்டு நாங்கள் அப்படியே செல்ஃபி எடுத்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தோம்.
ஆட்டம் காமிக்கிறாங்க.
அங்கேருந்து எங்கே கேக் வெட்ட போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற அந்த மாயாஜால் உள்ள தாங்க போகணும். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கேக்லாம் வாங்கி கேக் கட் பண்ணிட்டுறதுக்காக அங்கே போயாச்சு. ஒரே ஹாப்பிங்க. எங்கே
Happy birthday.
இந்தா.
தான் பர்த்டே இன்னைக்கு. என்னம்மா, ரியாக்கு நாலு மாசம் வரும் பர்த்டே தொடர்ந்து. ஸோ இவங்க எல்லாம் தாங்க நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க. இவங்க ரெண்டு பிளாக் ஷர்ட் இருக்கிறவங்கலாம் வந்து கடையில் வேலை செய்கிறவங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு. இது பாப்பா, அவங்க தாத்தா. எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அப்பாவை போல் அவரும் அவங்களோடய இருந்து அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கோம். எங்களுக்கு எங்கே போனாலும் ஏதாவது ஒரு நல்லது நடக்குங்க. அது என்னவோ தெரியல, எங்களுடைய குட் லக்கான்னு. நாங்கள் எங்கே கேக் எங்கே வச்சு கேக் வெட்ட போகிறோன்னோ தெரியல. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு காட் வந்து ஒரு சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு. அங்கே வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
கொட்டு, அடி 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 கொட்டு, அடி கொட்டு, அடி கொட்டு, அடியில
கேட்க தானே பார்த்தேன், வேற எதுவும் ஆனா
அடி அடி.
வெடிக்க மாட்டேங்குது.
அதான் எடுங்க.
இல்ல,
கிஃப்ட்
அப்ப அப்படி
வந்து பெரியவங்க.
அது வெடிக்க மாட்டேங்குதே.
எங்க நம்மளு கையை மாத்தி திருப்பணும்.
ஆ, எப்படி திருப்பினாலும் அது அப்படிதான். ஒண்ணு ரெண்டு கொக்கா இருக்கும்.
சரி சரி, விட்டுரு விட்டுரு. முடிஞ்சா
யாருமே கிளாப் பண்ணலையேப்பா. கிளாப் பண்ணுங்கப்பா எல்லாரும். ஆ, வெட்டிடலாமா?
ஆ, வெட்டுங்க வெட்டுங்க.
தலையெல்லாம் ஆக்கி விடாம
அது வெடிச்சுன்னா நல்லா இருந்திருக்கும், வெடிக்காம நல்லா
அப்பா கூட்டு, தாத்தா கூட்டு, எல்லாருக்கும் விட்டு எடுத்து விட்டு
பரவாயில்ல.
ஆ விட்டுங்க முதல்ல.
அவர் எங்க தாத்தா?
ஏங்க என்னங்க? ஆ, அண்ணனுக்கு கொடுங்க வெட்டி, அக்கா அண்ணனுக்கு எல்லாருக்கும்.
கட்டி
ரிஷா தானே?
கட்டி
ரிஷா ஓகேவா? நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏய், அப்போ சார்ஜ் இல்லை, கட் பண்ணு.
மம்மி கூட்டுங்க.
கிளி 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 கிளின்னு எடுத்துருங்களே.
எப்படி ஒன்றா தாத்தா?
அப்பா குயா பண்ணலாமா?
அப்புறம் கேக் வெட்டி முடிச்சாச்சு. கேக் எல்லாருக்கும் கட் பண்ணி அவங்க அப்பா கொடுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேலை செய்கிறவங்க எனக்காக கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னால் நம்பவே முடியல. நாங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்த்ததே இல்லை இது வரைக்கும் யாரிடமும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களா அவங்க ஆசைப்பட்டு யாருன்னே தெரியாது எங்களுக்கு. நம்ம ஊர் பழக்கம் அவ்வளோதான், வேலை செய்ய வந்திருக்காங்க.
கிஃப்டை பிடிச்ச மாதிரி இல்லைங்க.
ஆனால் ஒரு அக்கான்ற ஒரு தங்கச்சின்ற முறையில் அவங்க எடுத்துகிட்டு வந்து எனக்காக கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. எல்லோரும் ஷேர் பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆள் ஆளுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்களா?
அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க.
இந்தாங்க.
ஆமா, கட் பண்ணி கையில கொடுங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு எல்லாரும் ட்ரெஸ்ல தொடச்சிக்கணும்.
ஆமாம், இது எடுங்க ஒரு.
ஒரு புள்ளிங்க வந்தீங்களா அந்த மாதிரி இப்ப சொல்லுங்க.
ஆமாம், திரும்ப வந்துட்டான் பிள்ளைங்க இவனும் ஒருத்தங்க.
இந்த மாதிரி
அந்த மாதிரி தான் நான் புள்ளி. சரி வாங்க, பண்ணலாங்கப்பா.
அசோக் தாத்தா,
நம்ம நம்ம ஏரியா மாஸ்டர் மணி
மாஸ்டர் மணி,
ஆ, இன்ட்ராக்ட் பண்ணு எல்லாரையும்.
செல்ல தம்பி
இது கானா அஜய்.
கானாஜி
மக மகானி.
மெக்கானிக் பசங்க, குருவி குண்டு தலை.
இது போட்டது சொல்லி என்ன?
விஜய் மச்சான்
உள்ள வாங்க.
போதும், எடுக்கிறத பார்த்தாலே எனக்கு சரி விடுங்க, போதும்.
வெக்க.
அசோக் அசோக் கிட்ட கொடுத்து எடுக்க சொல்லுங்க ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும்.
சரிங்க.
அது வேறண்ணா,
ரியா இந்த பக்கம் உட்காந்துக்க.
இவங்களும் எனக்கு தெரியாம தான் போயிட்டு
பொண்ணுக்கும் செஞ்சு தானே ஆகணும்.
ரியா அப்படி உட்காந்துக்க. ஆ சரி, பார்த்து போயிட்டேன்.
மாமி.
ஆ நாளைக்கு காலைல வா.
வண்டி இது க சும்மா தான் கேஸ் வச்சுருக்கீங்க. ஹெல்மெட் உள்ள வச்சுக்கிறேன்.
கேட்டு போட்டு
கூட்டா ஹெல்மெட் வராதுங்க.
இரு வர அப்படின்னா அஞ்சு நிமிஷம் தான்.
நீங்கள் போய் எங்கே நில்லுங்க.
நிஷா நீ அதில் உட்காந்துக்க.
நீங்கள் போய் நிற்க வேண்டியது தானே?
நான் எதுக்கு பிறந்தநாள் மேடம் தான் உட்காரணும்.
அப்படியா?
பிடிச்சு
ஆமாம், இங்கே இங்கே யார் வாங்கி கொடுத்தது என்னன்னு தெரியும்ல. இப்போ என்ன வாங்கி கொடுத்ததுன்னு தெரிஞ்சிடும்.
பின்னாடி சைடில் டேப் போட்டு
டேப் ஓட்டியிருக்காங்க.
டேப் பாருங்க.
அவ்வளோதான்.
பிரிமா கூட்டு பிரி. இரு இரு இரு, அண்ணன் பிடிக்கிறாரு.
உட்காரு கொட்டு, கவர் ஆக மாட்டேங்கிற. அதே பொருள் நம்ம வீட்டில் பார்த்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆ சூப்பரா இருக்கு. இல்லை பார்த்து தான் வாங்கியிருக்க மாட்டேன். ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
போட்டோ ஃப்ரேம் எல்லா போட்டோ ஏமாத்திக்கலாம்.
ஆ டச் பண்ணாதாடா. ஆ அது அது ஓப்பன் பண்ணு.
அதுக்கப்புறம் இது
இப்படி இப்படி காமிங்க. அதுல நம்ம வசனம் அட்டாச் பண்ணிருக்கோம்.
என்ன வேலை பார்க்காம பார்த்தியா?
பைக்கா
பல்பு.
பல்பா?
பல்புலாம் கிடையாது, லைட்டு தான்.
என்னம்மா பல்பு அது? என்னன்னு பாரு,
என்னன்னு பாரு,
அசோகனை என்ன எடுக்காரு பாருங்க, ஃபோட்டோவா.
இப்படி சுத்தி சுத்தி வச்சுட்டீங்கன்னா கேமரா.
என்னமோ பண்றான்னு மட்டும் தெரியுது.
ஆ ஓப்பன் பண்ணுங்க.
என்னன்னு பாரு.
ஏய் பாப்பாக்கு பிடிச்சது கலர் கலரா லைட் எரியும்ல?
லைட்டு.
ஆமா சூப்பரா இருக்கும் வீடு ஃபுல்லா வச்சேன்னா.
ஓகே.
ம்
ம் போகலாமா?
சூப்பரா இருக்கா? ம் சொல்லு. எங்க அம்மாக்கு அங்க மாமாலாம் வாங்கி கொடுத்தாங்க. எங்க மாமா சொல்லு.
சரி.
போட்டோ எடுத்துட்டு வாங்க நீங்களாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது எனக்கு. என் பர்த்டே நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு ஹாப்பி இல்லாமல் அவ்வளோதான். ஜாலியாக என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இவங்க கடையில் வேலை செய்கிற பசங்க, இவங்க நம்ம வீட்டு வேலை செய்கிற பசங்க, அதாவது என் தம்பிகள். இவங்க RishaRiya தாத்தா.
அவங்க தாத்தாவை தனியாக எடுத்தோம். அப்புறம் ரியா பாப்பா ஆன்னு சிங்கம் மாதிரி நின்று வாய் திறக்காங்க. அப்புறம் RishaRiya, அப்புறம் எங்கள் ஃபேமிலி. இவ்வளோதாங்க, எல்லாம் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ரிஷா ரியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.